அவர் வந்து ஒரு பெரிய அரசியல் ஞானி, அந்த நம்ம கடைசியில் இருக்கிற அரசியல் சித்தர்னு கூட சொல்லலாம். அவரோட கண்டுபிடிப்பெல்லாம் பயங்கரமாக இருக்கும். முத நாள் இப்போ நீங்கள் ஏற்கனவே போட்ட வடிவேல் காமெடி மாதிரி தான் முத நாள் ஒன்று சொல்கிறாரு. இப்போ சமீபத்தை காமெடியாக தான் என்னென்னா, ஒரு ட்விட்டு போட்டாங்க, கெட் அவுட் மோடின்னு போட்டாங்க. கெட் அவுட் மோடின்னு போட்டோன்னே அது பார்த்தா ட்ரெண்டிங் ஆகி போச்சு. எப்படி ட்ரெண்டிங் ஆச்சுன்னா அமெரிக்கா வரைக்கும் ட்ரெண்டிங் ஆயிடுச்சு. ஏன்னா மோடியே அமெரிக்காவில் தெரியும், ரைட்டா? அப்போ வந்து கெட் பேக் மோ கெட் அவுட் மோடின்றது அங்கே வரைக்கும் ரீச் ஆகி போச்சு. அடுத்து இவங்க என்ன பண்ணுறாங்க, கெட் அவுட் ஸ்டாலின் போடுறாங்க, ஒன்றுமே போகல. ஏன்னா தமிழ்நாடு தான் ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா எப்படி இப்போ அதாவது ஒரு எதிரி எடுக்கிற ஒரு ஆயுதம் கூட தெரிஞ்சு எடுக்க வேணாமா, காமெடி ஆகி போச்சு. நூறு பேர் கூட ஹேஷ்டாக் போடல. பல கறிகளை சாப்பிட்டவர் அவர். நீங்கள் யாருமே அதை சாப்பிட்ருங்க. எவ்வளோ பெரிய பணக்கார எங்கள் அண்ணன் ஆர்ஆர்லாம் இருக்கார். ரெண்டே பிரியாணி தான், ஒன்று மட்டனு ஒன்று சிக்கன். இது எவ்வளோ நாள் யாழ்ப்பாணத்துலனாலும் வேறு ஹோட்டலில் போடுங்கண்ணே பிரியாணி. இல்லை, அவர் செருப்பு வச்சிருப்பார் பையிலேயே. இல்லை, இப்போ அதாவது ஏர்போர்ட் வாசல் வரைக்கும் போவார், காருக்குள்ளே ஒரு செருப்பு இருக்கும், கூட ஒருத்தர் பையோட போவார், பார்த்துருக்கீங்களா? ஏர்போர்ட்டுக்குள்ளே போனோடனே செருப்பு போட்டு போயிடுவார், காருக்குள்ளே செருப்பு இருக்கும். அந்த அந்த பத்திரிகையாளர் சந்திப்பின் போது தான் இது பண்ணணும். நம்ம அடுத்த டைம் சொல்லுவோம், கீழே கேமரா காட்ட மாட்டேறாங்க, எப்போவுமே மேலே தான் காட்டுறாங்க. இப்போ நீங்கள் அண்ணன் சீமானுக்கும் பொறுத்தளவுக்கு மேலே அந்த மைக்கிட்ட கேமரா வைக்கிறாங்க, ஆவேசமாக பேசுகிறாரு. அப்படியே டவுன் பண்ணாங்கன்னா காலு கடை கடை நாடும், அதை யாருமே எடுக்கிறது இல்லை. அதே மாதிரி நீங்கள் வந்து இவருக்கும் அதே மாதிரி, தலைவனும் அதே மாதிரி தான். செருப்பு ரெண்டு வச்சிருப்பாப்புல, ரெண்டு மூணு வச்சிருப்பாப்புல.